அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா AJ Muyalkadai. 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கடையில் வந்துட்டு ரேபிட்டோட கிளாத்தை பற்றி வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த கிளாத்தை வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்க. இப்போது இந்த கிளாத்தை எப்படி மேக் பண்ணுறாங்க, இந்த கிளாத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படி பிளட்டை நினைக்கிறாங்க, பிளட்டை நினைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளாத்தில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன், வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். முதல் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளாத்தை வந்துட்டு பல்காக வாங்கிக்குவோம். மினிமம் வந்து 50லேருந்து 100 மீட்ரு கிளாத் அப்படிங்கிறது வாங்கிக்குவோம். இதுதான் நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்து. இந்த கிளாத்தோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். எப்படின்னா நம்ம வந்து 3 இயர்ஸுக்கு வந்துட்டு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. நம்ம இந்த கிளாத்தை வந்துட்டு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும், இந்த பிளட் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மட்டும்தான் நம்ம இருந்தோம். நம்ம கிளாத்தை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து 3 இயர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கிளியரான ஒரு கிளாத் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த கிளாத்தோட கஸ்டமர் ஃபீட்பேக் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கிளாத்தை நம்ம கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து 2 கிளாத் வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு கிளாத்து நல்லா திக்னஸாக இருக்கும், ஒரு கிளாத் வந்து லைட்டாக வந்துட்டு இருக்கும். 2 கிளாத்தை வந்து இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த கிளாத்தை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கிளாத்தை வந்து நம்ம கஸ்டமர் சைடில் வந்து சொல்கிறது என்னென்னா, கஸ்டமர்கிட்ட நம்ம சொல்லி கொடுக்குறது என்னென்னா,
2 வருடம் பயன்படுத்தலாம் என்று நம்ம வந்துட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லி கொடுக்குறோம். அது எப்படி 2 வருஷம் இந்த கிளாத்தை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு அடுத்தடுத்த வரக்கூடிய வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பல்காக வாங்குகிற துணியை வந்துட்டு ஒரு 20 மீட்ரு துணி எடுத்துக்கிறோம். இந்த 20 மீட்ரு துணியை வந்து ஃபஸ்ட்டு என்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னா பாயில் வந்துட்டு பண்ணுறோம். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நம்ம வந்து இந்த 20 மீட்ரு துணியை வந்துட்டு உள்ளே போட்டுருவோம். உள்ளே போட்டு நல்லா வந்துட்டு சுடுதண்ணியில் வந்துட்டு கொதிக்க விடுவோம். மினிமம் வந்து 2 ஹவர்ஸ் பக்கம் நம்ம கொதிக்க விடுவோம். இப்படி கொதிக்க விட்றனால என்ன நடக்குது அப்படின்னா, அந்த தண்ணியில் துணியில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே வெளியே போயிடும்.
இப்போ வெளியே வந்த இந்த எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த தண்ணிக்குள்ளேயே வச்சுருக்க மாட்டோம், அப்படியே வந்துட்டு வெளியே வந்துட்டு கொட்டிடுவோம். அதாவது 2 மணி நேரம் கொதிக்க விடுவோம். அதில் நம்ம 2 டைம் வந்து தண்ணியை வந்து சேஞ்சு பண்ணுவோம். தண்ணி வந்து சேஞ்சு பண்ணிவிட்டு கடைசியில் வந்து இந்த கண்டிஷன் அப்படிங்கிறது வந்துடும். இப்போ இந்த கண்டிஷன் வந்து நம்ம 12 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷினில் வந்துட்டு வாஷிங்க்கு வந்துட்டு அடுத்த ப்ராசஸுக்கு வந்து கொண்டு போயிடுவோம். இப்போ வாஷ் ஆகிட்டுருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ டர்ட் வந்தது, அதில் இருக்க எசன்ஸ் எல்லாம் வெளியே வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம 2 டைம் வந்து வாஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து வெயிலில் வந்து காய போடுவோம்.
இப்போ செகண்ட் டைம் வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து ட்ரை பண்ணிவிட்டு இது வந்து காய வச்சிடலாம்.
துணியை வெயிலில் போட்டாச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து ரேபிட்டை வந்துட்டு கட் பண்ணும்போது அதை டிப் பண்ணி நனைக்க வேண்டியதுதான்.
இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, நம்ம வந்து ரேபிட்டை வந்துட்டு பராமரிக்கிற முறை வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற rabbit வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ரேபிட்டாக தான் நம்மக்கிட்ட இருக்கும். ரேபிட்டை நம்ம எப்போயுமே வந்து தேர்ந்து எடுத்து தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணுவோம். மினிமம் வந்து ஒரு 2 kg பக்கம் வந்துட்டு இருக்கும். நல்ல ஃபீடு அப்படிங்கிறது ரேபிட்டுக்கு வந்து கொடுப்போம். நல்லா பராமரிப்பு அப்படிங்கிறது பண்ணுவோம்.
அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம ரேபிட்டை கட் பண்ணுறது இந்த முட்டியில் கட் பண்ண மாட்டோம், இந்த கத்தியில் கட் பண்ண மாட்டோம். இதுக்குன்னு தனியாக பிளேஸ் வச்சுருக்கோம். அந்த பிளேஸ் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரேபிட்டை வந்து நல்லா செக் பண்ணிக்குவோம். இந்த ரேபிட்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, காலில் வந்துட்டு சொரியாசிஸ் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக செக் பண்ணிக்குவோம். அந்த காது முதல் கொண்டு நம்ம வந்து செக் பண்ணிக்குவோம். rabbit வந்து ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணுவோம். இந்த ட்ரேயில் தான் நம்ம வந்துட்டு ரேபிட்டை வந்து கட் பண்ணுறோம். ஸோ இந்த நைஃப் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மீட்டை வந்து கட் பண்ணக்கூடிய நைஃபு. நம்ம ரேபிட்டை வந்து இதை வந்து கட் பண்ண மாட்டோம். ரேபிட்டுக்குன்னு தனியாக வந்து நைஃப் அப்படிங்கிறது வச்சுருப்போம். இப்போ இந்த நைஃபை தான் வந்து நம்ம ரேபிட்டுக்குன்னு சொல்லி தனியாக வந்து எடுத்து வச்சுருப்போம். இதை நம்ம எப்பயுமே வந்து கட் பண்ணி முடித்த உடனே இந்த மாதிரி வந்து துணியை போட்டு வந்து சுற்றி வந்து வச்சுக்குவோம். ஸோ இந்த நைஃப் மட்டும்தான் நம்ம ரேபிட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ rabbit கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து கையை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்குவோம். அதுக்கு வந்துட்டு 2 ஹேண்ட் வாஷ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் rabbit கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணும்போது இந்த கத்தியும் வந்து வாஷ் பண்ணிக்குவோம். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரேபிட்டை கட் பண்ணுவோம். கட் பண்ணுற பாத்திரமும் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் துணி இருக்குது. இந்த காட்டன் துணியை வச்சு இந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரேபிட்டை வந்து கட் பண்ணுவோம். ஸோ நம்ம கட் பண்ணுறது எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கணுமோ அந்தளவுக்கு நம்ம ஹைஜீனிக்காக வந்து கட் பண்ணி தரோம். ஏன்னா இது நம்ம வந்து குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் தலைக்கு யூஸ் பண்ணுறது, தலைக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம இது வந்து பண்ணுறோம். ஏன்னா நம்ம பண்ணுறதுலேயே ரொம்ப முக்கியமான ப்ராசஸ் வந்து இதுதான். ஏன்னா இதில் நம்ம வந்து கரெக்டாக பண்ணுனா மட்டும்தான் வந்துட்டு நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம 3 இயர்ஸுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணமோ அதே தான் இப்போ வரைக்கும் நம்ம வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது எல்லாமே நம்ம கட் பண்ணக்கூடிய ரேபிட்டுங்க. நம்ம வந்து துணியை வந்துட்டு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம புழிஞ்சா வந்து எக்ஸ்ட்ரா வந்து பிளட்டு வரும். அந்த தரத்தில் தான் நம்ம எடுக்கிறோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பிளட்டு வரனால வேறு துணியை நினச்சி திரும்ப இன்னொரு துணியை வந்துட்டு சேல் பண்ணலாம், அந்த மோட்டிவ் நம்மளுக்கு கிடையாது. நம்ம கொடுக்குற துணி குவாலிட்டியாக இருக்கும். மினிமம் வந்துட்டு 2 or 3 years வந்து யூஸ் பண்ணலாம். அந்த தரத்தில் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்காக தான் வந்து இவ்வளோ ப்ராசஸ் வந்து நம்ம துணியில் வந்து பண்ணுறோம்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ரேபிட்டை வந்து இப்படி தான் வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு இப்படி தான் பண்ணுவோம். இப்போ டோட்டலாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை வாஷ் பண்ணியாச்சு. கத்தியை வந்து வாஷ் பண்ணிட்டாங்க. வந்து கிளாத்தை ரெடி பண்ணியாச்சு. இந்த கிளாத்தில் தான் வந்து பிளட்டை வந்து எடுக்க போகிறோம்.
கட் பண்ணியாச்சு. பிளட் இந்த மாதிரி தான் எடுக்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பெரட்டி பெரட்டி விட்டு இந்த மாதிரி வந்து எடுக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா காய வைக்கிறது தான்.
நம்மக்கிட்ட பிளட்டு எடுத்த கிளாத்தை எப்படி காய வைக்கிறோம் அப்படின்னா, நிழல் பகுதியில் காய வைக்கிறோம். ஒரு சேஃபான இடத்துல தான் வந்து காய வைக்கிறோம். இது ஈரமான துணி, காஞ்ச துணி இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். நல்லா வட வடன்னு இருக்கும். குவாலிட்டி வந்துட்டு நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள்.
இப்போ காய வச்ச கிளாத்து இதை நம்ம காய வச்ச கிளாத்து. இந்த கிளாத்தோட குவாலிட்டி வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து என்னோடய கை வந்து தெரியாது. இது வந்து திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கிளாத்தோட திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த Price detail வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுத்துருவேன். இந்த கிளாத்தோட நெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணிவிடுவோம். இது ஒரு கிளாத்து வந்துட்டு நம்ம பண்ணுறோம். இது ஒரு கிளாத்து பண்ணுறோம். இது ஒரு கிளாத் வந்து பண்ணுறோம். டோட்டல் நம்ம 2 சைஸ் அப்படிங்கிறது பண்ணுறோம். இப்போ இந்த கிளாத்து வந்துட்டு 12க்கு 12 வரும். இந்த கிளாத் வந்து 10க்கு 16 அப்படிங்கிறது வரும். கிளாத்தோட லென்த் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இதோட நெருக்கம் வந்து கொஞ்சம்
குறைவாக இருக்கும். ஆனால்
கிளாத்தோட குவாலிட்டி வந்துட்டு பெட்டராக இருக்கும். நம்ம எவ்வளோ வந்து குவாலிட்டியில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியில் நம்ம வந்து கொடுத்துருப்போம். இதை நம்ம இந்த கிளாத் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேக் பண்ணிடுவோம். பேக் பண்ணிவிட்டு நம்ம அட்ரஸுக்கு வந்து புக்கிங் அப்படிங்கிறத நம்ம வந்து பண்ணி விட்ருவோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற டைமில் இன்றைக்கி வந்து நம்ம புக் பண்ண கிளாத்து என்ன டேட்டு என்ன அமௌண்ட்டு அப்படிங்கிறத வந்துடும். இது வந்துட்டு நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு வந்து புக்கிங் சார்ஜ் வந்துட்டு ரொம்பவும் கம்மியாக வரும். நம்மளுக்கு அமௌண்ட்டு போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி புக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ரிசிப்ட் கஸ்டமருக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஒவ்வொருவரும் இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு அமௌண்ட்டு போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். இது வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு rabbit கிளாத்துன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாம்பிளுக்காக வாங்கணும், மார்க்கெட்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் யாரையும் குறை சொல்லலை. இப்போ இந்த கிளாத் வந்து 250 ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய கிளாத் இது. இந்த கிளாத்தை 250 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு சாம்பிளுக்காக வாங்கினோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 250 ரூபா. அவங்களோட வெப்சைட்லேயே வந்து சேல் பண்ணுறாங்க. நான் யாரும் எந்த குறையும் சொல்லலை. நம்மளோட கிளாத் வந்து குவாலிட்டியாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம இன்னொரு கிளாத்தும் வந்துட்டு வாங்கினோம். சேம் 250 ரேட்டில் வந்துட்டு வாங்கியிருக்கோம். இது வந்து நம்மளுடைய கிளாத்து. இது வந்து வெளியே வாங்கின கிளாத். கிளாத்தோட குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நம்ம லென்த்தாக இருக்கிற கிளாத்து. ரெண்டுத்துக்குமே குவாலிட்டி வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு வருது பாருங்கள்.
ரெண்டுத்துக்குமே குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள்.
இப்போ வரைக்கும் நம்மளை நம்பி வாங்குகிற கஸ்டமர்கிட்ட நம்ம உண்மையாக இருப்போம்.
நம்மளுடைய கிளாத்தை நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதில் இவர் ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறாரு. இவரோட ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லி சொன்னார். சார் சொல்லுங்கள் சார், இந்த கிளாத்தை யூஸ் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது?
சார், நான் வந்து ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன் சார்.
ஓகே
ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. என்னடா பண்ணுறது அப்படி இப்படின்னு தோணிட்டு இருக்கும்போது நான் வந்து இந்த ஆன்லைனில் இப்படி சர்ச் பண்ணும்போது AJ Muyalkadai அப்படின்ட்டு இந்த கிளாத் வந்துச்சு சார். நான் வந்து ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன் சார். இப்போது நல்ல ரிசல்ட் இருக்குது சார். இப்போது நான் முடி கொட்டுறது வந்து ஓரளவு நின்றுருக்கு சார்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் நம்மள்கிட்ட இருக்குது. அதில் இவரோட ஃபீட்பேக் இதுவும் ஒன்று. நம்ம 2 கிளாத் செல் பண்ணுறோம். ஒரு கிளாத் வந்து 12க்கு 12, இன்னொரு கிளாத் வந்து 10க்கு 16. இந்த ரெண்டு சைஸில் இது வந்து 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இருக்கிற கிளாத்து. உங்களுக்கு ரெண்டில் எது வேணுமோ வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பேமெண்ட் டீட்டெயிலு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இது. Payment online payment. More detail வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்போ இல்லை காலோ வந்து பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், என்ன வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோ. நம்ம பண்ணக்கூடிய ப்ராசஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.